பாருங்கள், வெங்காய பூ வந்து வெங்காயம் நான் வச்சிருக்கேன்னா வீடியோ போட்டிருப்பேன். பழைய வீடியோவில் வச்சு நான் ஒரே ஒரு வெங்காயம் வச்சேன்னு வீடியோ போட்டிருப்பேன். அதில் பூ பூத்துருக்கு பாருங்கள். அப்படியே பூ பூத்து வெங்காயமே முளைச்சிருச்சு போல். எந்த அளவுக்கு வெங்காயம் முளைச்சிருக்குன்னு தெரியல. அதில் பெருசாக பெருசாக வந்திருக்கு பாருங்க. இங்கே பாருங்க, எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்க தண்டுலேருந்து வெங்காயம். நான் வச்ச வெங்காயம் அப்படியே தண்ணி ஊற்றி தண்ணி ஊற்றி இது வரைக்கும் சாகாமல் இருந்திருக்கு. எவ்வளோ நாளாச்சுன்னு தெரியல நான் போட்டு வீடியோ, எனக்கே மறந்துருச்சு. இருக்குன்னு நான் டிக்டாக்கில் போட்டிருப்பேன் வீடியோ, அந்த வீடியோவை. இப்போ ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே வெங்காய பூ முதல் முறையாக அதை பார்க்குறேன். வெங்காயம் பூ பூத்துருக்குது. வந்து வெங்காய தண்டு, இந்த தண்டுலேருந்து பூ வந்துருக்கு. நான் முதல் வாட்டி நான் வெங்காய தண்டுலேருந்து பூவை பார்த்துக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லை இது மாதிரி வெங்காய பூ. தோட்டத்துக்குலாம் விவசாய குடும்பத்துக்குலாம் போனாங்கன்னா நிறைய பேர் பார்த்துருப்பாங்க. யாருக்காவது தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ கீழே நோண்டினா வெங்காயம் இருக்குமா இல்லையான்னு யாராவது கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ அழகாக இருக்குது பாருங்க பூ, தெரியுதா? அந்த வெங்காய பூ அப்படியே தெரியுதா உங்களுக்கு? வெங்காயம் அப்படியே தண்டுலேருந்து வந்து முட்டிக்கிட்டு வந்துருக்கு பாருங்க. செடி அப்படியே படுத்துருக்குது. நல்லா மொத்தமாக ஆயிடுச்சு வெங்காயம். வெங்காயம் வந்து கீழே இருக்கும் போல் வெங்காயம் இவ்வளோ மொத்தத்தில் இருக்கு பாருங்க. வெங்காயத்தோட மொத்தம் இருக்குது பாருங்க. அப்படியே இதாக இருக்குது. தண்ணிக்குள்ளே பக்கத்தில் ஓடிக்கிறதுனால அப்படியே இந்த ராலி கீழே அப்படியே தண்ணி ஓடிக்கிறதுனால யாரும் இங்கே கால் வைக்கலை. வைக்காதனால வெங்காயம் வந்து முளைச்சிக்கிட்டு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கீழே இருக்குமா வெங்காயம்னு தெரியல. யாருக்காவது தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கமெண்டில் சொல்லுங்கள். பூவை பாருங்கள், வெங்காய பூவை பாருங்கள். தெரியுதா? எங்கேருந்து வருது தெரியுதா உங்களுக்கு? ராலி டயரு கீழே இருக்குது. கரெக்டாக வச்சிருந்தேன்னா இந்த இடத்துலேருந்து அப்படியே வந்துருக்கு பாருங்க. அப்படியே இந்த இதுலேருந்து வந்துருக்கு பாருங்க வெங்காய பூ. அப்படியே தெரியுதா உங்களுக்கு? யாருக்காச்சும் தெரிஞ்ச கமெண்டில் சொல்லுங்கள் friends. Share okay friends, share பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.